வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யூடியூபினூடாகவும் இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்கூடாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த காலையில் மனிதராக எங்களுக்கு இருக்கிற அங்கலாய்ப்பு என்ன தெரியுமா? என்னை எல்லோரும் மறந்து விட்டார்கள். நான் எவ்வளவோ நேசித்தேன், நான் எவ்வளவோ அவர்கள் மேல் பிரியம் வைத்தேன், நான் எவ்வளவோ உதவிகளை அவர்களுக்கு செய்திருக்கிறேன். ஆனால் இன்று அவர்கள் என்னை மறந்து விட்டார்கள். மனிதர்கள் எங்களை மறந்து விட்டார்கள். நான் நேசித்தவர்கள் என்னை அப்படியே ஞாபகம் இல்லாமலே சென்று விட்டார்கள் என்று எத்தனையோ அங்கலாய்ப்பு மத்தியிலே நாங்கள் வாழுகிறோம். அனுதினம் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சந்திக்கின்ற ஒரு பெரிதான பிரச்சனை தான் இது. சிலர் அதை வெளிப்படையாக சொல்லுவார்கள், சிலர் அதை உள்ளான இருதயத்திலே வைத்து கொண்டு ரகசியமான முறையிலே அழுது அவர்கள் வேதனைப்படுகிற அநேகர் கூட எங்கள் மத்தியிலே இருக்கலாம். ஆம், இந்த காலையில மனிதர்கள் எங்களை மறந்து விடலாம், நாங்கள் நம்பினவர்கள் எங்களை கைவிடலாம். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எங்களை அவர் ஒரு பொழுதும் மறக்க மாட்டார் என்பதாக சொல்லுகிறது. இந்த ஏசாயா புத்தகத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, இந்த ஏசாயா புத்தகத்திலே நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்திற்கு வரும் பொழுது இங்கே இந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறதை நாங்கள் வாசிக்க கேட்போம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை ஏசாயா தீர்க்கதரிசியினூடாக இஸ்ரவேல் மக்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். எந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் மக்களுக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார் என்று பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனிலே சிறையிருப்பிலே இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே அவர்கள் பலவிதமான துன்பங்கள் துயரங்களை அனுபவிக்கிறார்கள். மன உளைச்சல்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். அந்நிய தேசத்திலே, அந்நிய ராஜ்யத்திலே அடிமைத்தனமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் பல துன்பங்கள் துயரங்களுக்கு முகம் கொடுக்கின்ற சூழ்நிலையிலே அவர்கள் அநேக நேரங்களிலே நினைத்தார்களாம், ஆண்டவர் எங்களை மறந்துவிட்டார், அல்லது எங்கள் தேவனாகிய யெகோவா தேவன் எங்களை தள்ளி வைத்து விட்டார், அவர் எங்களை நினைப்பது இல்லை என்று அவர்கள் நினைத்தாராம். இவ்விதமான மனநிலையிலே இருந்த மக்களை பலப்படுத்தும்படியாக ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்கிறார்? ஏசாயா தீர்க்கதரிசியினூடாக இந்த வசனத்தை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்து அவர்களை தைரியப்படுத்துகிறார்கள். இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது இந்த வசனம் சொல்லுகிறது, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? இது ரெண்டுமே நடக்க முடியாத சாத்தியங்கள் அற்ற வார்த்தைகள், விஷயங்கள். என்னென்று சொன்னால், ஒரு தாய் தன்னுடைய கர்ப்பத்தில் உருவான தன் சொந்த பிள்ளைக்கு இரங்காமல் ஒரு நாளும் இருக்க மாட்டாள். அந்த குழந்தையை ஒரு நாளும் ஒரு தாய் மறக்கவே மாட்டாள். இன்றைய காலகட்டத்தில் மறக்கிற அநேக தாய்மார்கள் இருக்கலாம். ஆனாலும் அநேக தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை தாங்கள் கடினமான சூழ்நிலையிலே கடந்து போனாலும் தங்களுடைய வேதனைகள் துன்பங்கள் மத்தியிலே தங்கள் பிள்ளைகளை நேசிக்கிற அநேக தாய்மார்களை தான் நாங்கள் காணுகிறோம். பிரியமானவர்களே, இந்த கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட இரக்கம் பாராட்டுகிற அவ்வளவாக தன்னுடைய கர்ப்பத்தின் பிள்ளைக்கு நேசித்து தன் பிள்ளைக்கு பாலூட்டுகிற அந்த தாய் மறந்து போனாலும் நான் உன்னை மறவேன் என்பதாக சொல்லுகிறார். பாருங்கள், எங்களுடைய ஆண்டவருடைய அன்பு ஒரு தாயினுடைய அன்பை விட மேலானதாக இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் இந்த ஆண்டவராகிய கர்த்தருடைய அன்பை நாங்கள் எத்தனை தடவை மறந்து போய் நாங்கள் துக்கத்தோடு வேதனையோடு எங்களுக்கு கிடைக்காத மனித அன்புகளுக்கு பின்னாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செலவழித்திருக்கிறோம். நாங்கள் கண்ணீர் விடுகிறோம், வெறுமையாக இருக்கிறோம், நாங்கள் வேதனைப்படுகிறோம், பலவிதமான விசனங்கள், துன்பங்கள், துயரங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், தாய் மறந்தாலும் நான் உன்னை ஒரு நாளும் நான் மறவாத கர்த்தர் என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஒரு கர்த்தர் ஒரு மனிதனை, இஸ்ரவேல் மக்களை தான் நேசிக்கிற ஒரு கூட்டத்தை எவ்வளவாக அவர் நேசிக்கிறார் என்பதை பாருங்கள். அவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் எங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டார் என்று சொல்லுகிறார். நாங்கள் சில வேளையில நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில மக்கள் எங்களை மறந்து போகின்ற அநேக தருணங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம். உதாரணமாக வேதத்தில கூட நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, அந்த நாற்பத்தி ஓராம் அதிகாரத்திலே யோசேப்பு என்னும் வாலிபன், இந்த வாலிபன் சிறைசாலையிலே இருக்கும் பொழுது இரண்டு பேரை சந்திக்கிறான். அந்த இரண்டு பேரும் ஒரே ராத்திரியிலே கனவு காணுகிறார்கள். அப்படி கண்ட கனவுகளுக்கு இந்த யோசேப்பு கர்த்தருடைய ஞானத்தினாலே என்ன செய்கிறான்? அவர்களுடைய கனவுகளுக்கு விளக்கம் கொடுக்கிறான். அப்பொழுது இந்த பானபாத்திரக்காரன் விளக்கம் கூறிய யோசேப்பு சொல்லுகிறான், இன்னும் மூன்று நாளிலே உன்னுடைய தலை உயர்த்தப்பட்டு நீ பார்வோனுக்கு முன்பாக நிற்பாய் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, யோசேப்பு சொல்லுகிறான், அப்படி நீ பார்வோனின் முன்பாக நிற்கும் பொழுது நீ பார்வோனிடத்திலே நீ சொல், இப்படியாக ஒரு வாலிபனாகிய யோசேப்பு இந்த சிறையிலே இருக்கிறான். அவன் ஒரு குற்றமும் செய்யாமல் ஒரு தவறும் இழைக்காமல் அவன் சிறை தண்டனையை பெற்றுக்கொண்டிருக்கிறான் என்று என்னை குறித்து சொல்லுண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த பான பாத்திரக்காரன் இரண்டு வருடங்களாக யோசேப்பை மறந்து விட்டான். ஆனால் கர்த்தர் யோசேப்பை மறக்கவில்லை. கர்த்தர் என்ன செய்கிறார்? இரண்டு வருடங்களுக்கு பின்பாக அந்த தேசத்திலே இருக்கிற பார்வோன் என்னும் ராஜாவுக்கு ஒரு கனவை கொடுக்கிறார். யோசேப்பை ஞாபகப்படுத்தும்படியாகவே அந்த கனவுக்கு விளக்கத்தை கூறத்தக்கதான ஞானிகளின் ஞானத்தை கூட கர்த்தர் அடைத்து வைக்கிற அற்புதத்தை நாங்கள் காணலாம். இங்கே ராஜா தன் கண்ட கனவுக்கு விளக்கம் சொல்லுவதற்கு தன்னுடைய அரண்மனையில் இருக்கிற ஞானிகளுக்கு முடியாதே என்று அங்கலாய்த்து பதபதைக்கும் பொழுது பான பாத்திரக்காரன் யோசேப்பை ஞாபகப்படுத்துகிறான். அரண்மனை ராஜாவினிடத்தில் போய் சொல்லுகிறான், நான் சிறையிலே இருந்தேன், இப்படி ஒரு மனுஷன் இருந்தான், அவன் கனவுகளுக்கு விளக்கம் சொல்லுகிறவன் என்று சொல்லும் பொழுது ராஜா என்ன செய்கிறான்? உடனடியாக யோசேப்பை கூட்டிக் கொண்டு வரும்படியாக உத்தரவு கொடுக்கிறார். யோசேப்பு நினைவு கூறப்படுகிறார். பான பாத்திரக்காரன் மறந்து போயிருந்தாலும் கர்த்தர் யோசேப்பை மறக்கவில்லை. ஆண்டுகள் இரண்டு கடந்த பொழுதிலும் ஆண்டவர் யோசேப்பை ஞாபகப்படுத்துவதற்காகவே அந்த பார்வோனுக்கு ஒரு கனவை கொடுத்து ஞாபகப்படுத்தினார். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட சூழ்நிலைகள் எங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கலாம். பலவிதமான உதவி செய்த மக்கள் எங்களை மறந்து போயிருக்கலாம். நாங்கள் நேசித்தவர்கள் எங்களை வெறுத்து ஒதுக்கிவிட்ட ஒரு சூழ்நிலையில என்னை எல்லாரும் மறந்து விட்டார்கள் என்ற அங்கலாய்ப்போடு நான் இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் இந்த காலையிலே கர்த்தர் எங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டார். கர்த்தர் சொல்லுகிறார், உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் ஒரு பொழுதும் உன்னை மறவேன் என்ற கர்த்தர் எங்களை தைரியப்படுத்தி பலப்படுத்துகிறார். ஆனபடினால் எங்களுக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் எங்களை மறக்க மாட்டார். நான் எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும், எந்த நிலையிலே இருந்தாலும், எப்பேற்பட்ட வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர் ஒரு நாளும் எங்களை மறக்காத கர்த்தர். நாங்கள் கர்த்தருக்கு எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா? எங்களை மறவாத ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் எங்களை நேசிக்கிறார். அவர் எங்களை தைரியப்படுத்துவார், எங்களை பலப்படுத்துவார், எங்களோடு கூட இருப்பார். எங்கள் வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அந்த மறவாத கர்த்தரிடத்திலே நாங்கள் ஜெபிப்போமாக. எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த காலை நேரத்துக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில யார் மறந்தாலும் நீங்கள் எங்களை மறவாத கர்த்தர். அனுதினமும் எங்களை நினைவுபடுத்தி எங்களை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தாவே, உங்களுக்கு நன்றி.
தாய் தன் பாலகனுக்கு இரங்காமல் அந்த பாலகனை மறந்து போகலாம். ஆனாலும் நீங்கள் எங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டீர். அந்த அன்புக்கு நன்றி அப்பா, அந்த இரக்கத்துக்கு நன்றி அப்பா. உங்களுடைய கரங்களில் எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.